ஷ்ராவண புத்ரதா ஏகாதசி. அதாவது இப்போது நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறு ரெண்டு பட்டு வர ஏகாதசியில் வந்து பதினஞ்சு காலையிலேயே ஏகாதசி ஆரம்பிக்கிறதுனால பதினஞ்சே வந்து ஏகாதசி விரதம் வந்து இருக்கலாம். அன்றைய தினம் வந்து சுதந்திர தினம். ஜெய்ஹிந்த், வந்தே வந்தே மாதரம். அன்னைக்கு வந்து ஷ்ரவண புத்ராதா ஏகாதசி வருது. இந்த ஏகாதசிக்கு நம்ம விரதம் இருந்து வந்துட்டு மறுநாள் பதினாறாம் தேதி காலையில் ஒரு ஆறரை ஏழு மணிக்கு ஏகாதசி முடியுதுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் இந்த விரதத்தை நம்ம வந்து முடித்தோம் அப்படின்னா நம்ம அடுத்த சங்கதிகளோட ஆயுள் வந்து நீ இதுவாகும், நீளும். அதாவது இப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு எண்பது வயசு போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு எண்பது வயசு போடுறாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆயுள் நீடிக்கிறக்கூடியான புத்திர அடுத்த சங்கதிகளோட ஆயுள் நீடிக்கும், ஆயுளுடன் வாழவும், தடைகள் நீங்கவும். அதாவது தடைகள்னால் நம்மளுக்கு ஏற்பட்ட தடைகள், நம்மளுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா அதுக்கு நிறைய தடை ஏற்படுது. ஸோ அந்த தடைகளை வந்து உடைக்கிறதுக்கான ஒரு ஏகாதசி வந்து இந்த ஷ்ராவண புத்ரதா ஏகாதசி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசியோட ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல கல்யாணமாகி பல ஆண்டுகள் வந்து ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஆண் வாரிசு வேணும் அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த விரதத்தை வந்து இந்த ஏகாதசியோட விரதத்தை கடைபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு உண்டு. ஒன்று, வாரிசே இல்லாதவங்களுக்கு, அதாவது இந்த புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு, ஆஹ் எனக்கு குழந்தையே இல்லை குழந்தை வேணுன்றவங்களும் இந்த விரதத்தை இந்த வியாழக்கிழமையில வர இந்த ஏகாதசி விரதத்தை வந்து கடைப்பிடிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். ஆஹ் விரதம் அப்படின்னா வந்து ஒன்றுமே சாப்பிடாம ஒன்றுமே குடிக்காம இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. பால், பழம், தண்ணீர் இதுக்கு தோஷம் கிடையாது. அதனால பால் சாப்பிடலாம், குடிக்கலாம். ஆஹ் பாலில் சம்ம மிக்ஸ் பண்ண எந்த ஒரு விஷயத்தையும் குடிக்கலாம். ப்ளஸ் வந்து பழம் சாப்பிட்லாம், தண்ணீர் குடிக்கலாம். ஸோ எதுவுமே இல்லாமல் இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். நம்மளை ரொம்ப வருத்திக்கிட்டு விரதம் இருக்க சொல்லி கடவுள் சொல்லலை. அதனால நம்ம இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பால், பழம், தண்ணீர் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிச்சாலே போகிறோம். பதினஞ்சு காலையில ஆரம்பிச்சு பதினாறு வரைக்கும் நம்ம வந்து விரதம் இருக்கணும். பதினாறு காலையில் அந்த ஏகாதசி முடிஞ்சு துவாதசி திதி ஆரம்பிக்கும் போது அந்த விரதத்தை விடணும். விட்டுட்டு பெருமாளை போய் வழிபட்டு வாங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு புத்திரம் இல்லை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிட்டும். ஆண் வாரிசு வேணுன்றவங்களுக்கு ஆண் வாரிசு கண்டிப்பா கிட்டும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் வந்து அந்த தடையை உடைச்சி கண்டிப்பாக அந்த காரியங்கள் வெற்றி கிட்டும். அதே போல் வந்து அடுத்த சங்கதிகளின் ஆயுள் நீடிக்கும். ஸோ இத்தனை விஷயம் வந்து இந்த வியாழக்கிழமை ஏகாதசி இருக்கு. இந்த மாதிரி இதுக்கப்புறம் நிறைய சிறப்பு அம்சமான விஷயங்கள் வந்து அமையும். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து குரு பிரதோஷம் வந்தது. அதே மாதிரி இது குரு ஏகாதசின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த வியாழக்கிழமையில இந்த மாதிரி அமையிறதுன்றது மிகப்பெரிய விஷயம். இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. தயவு செஞ்சு இந்த விரதத்தை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கடைபிடிச்சுன்னு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.